வணக்கம் மக்களே. இப்போ நாம என்ன பார்க்க போறோம்னா, குரூப் 2 ஏக்கான கவுன்சிலிங், அதாவது physical certificate verification cum counselling சொல்லிட்டு நேற்று வந்து டிஎன்பிஎஸ்சியால் வெளியிடப்பட்டது. அதாவது நம்ம டைரெக்டாக போய் போஸ்டிங் எடுக்க போகிறோம். இதில் செலக்ட் ஆன அனைத்து மாணவர்களுக்கும் வாழ்த்துக்கள். இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன், இந்த கவுன்சிலிங் லிஸ்ட்ல வந்திருக்க எல்லா நம்பருக்கும் போஸ்டிங் கிடைக்குமானா கேட்டிங்கன்னா அதுவும் டவுட்டு தான். ஸோ வந்து சப்போஸ் உங்களுக்கு அந்த போஸ்டிங் கிடைக்கலன்னா வெக்ஸ் ஆகிடாதீங்க. அடுத்த குரூப் 2 இருக்கு, வரப்போகுது எக்ஸாமு, அதுக்கான ப்ரிப்பரேஷன். ஏன்னா நீங்கள் ஆல்ரெடி எழுதி சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வரைக்கும் போயிட்டு வெளில வந்தாலும் வரலாம், அது வந்து மறுக்கிறதுக்கு இல்லை. அப்படி வந்தால் மனசு வந்து நொந்து போயிடாதீங்க. அடுத்த குரூப் 2க்கான ப்ரிப்பரேஷனை கரெக்டாக பண்ணிகிட்டே இருங்க, சரிங்களா? சரி, இப்போ போஸ்டிங் எடுக்க போகிறவங்க, சர்டிஃபிகேட் எடுத்துகிட்டு போகிறவங்க என்னென்னலாம் பண்ணணும் அப்படின்றத நான் சொல்ல போகிறேன், சரிங்களா? ஸோ நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா நேற்று வெளியிட்டாங்க. ஒருங்கிணைந்த குடிமை பணிகள் 2 தொகுதி 2A, அதாவது குரூப் 2 ஏக்கான தேர்வில் தேர்வுகள் பெற்ற மதிப்பெண்கள் மற்றும் தரவரிசை வந்து மேல வெளியிட்டாங்க. அதுல செலக்ட் ஆனாங்க மூலச்சான்று சரிபார்ப்பு மற்றும் கலந்தாய்வு வந்து 28/7லேருந்து 1/8 வரைக்கும், 28/7லேருந்து 1/8 வரைக்கும் நடத்த போறாங்க. இந்த ஜூலை 28ல இருந்து ஆகஸ்ட் 1 வரைக்கும். ஏன்னா இதுக்கு இடைப்பட்ட நாட்கள்ல வந்து குரூப் 2 இன்டர்வியூ வந்து நடக்க போகுது, சரிங்களா? குடிமை பணிகள் தேர்வு 2க்கான இன்டர்வியூ நடக்க போகுது. அது நடந்து முடிஞ்ச உடனே அவங்களுக்கு கவுன்சிலிங் வந்துடும். ஸோ 28க்கு முன்னாடி 27க்குள்ள group 2 interview post interview cum counselling வந்து உடனே இன்டர்வியூ நடந்த மறுநாளே மார்க் வெளியிட்டு உடனே கவுன்சிலிங் முடிச்சிருவாங்க. அப்படி இல்லைன்னா மார்க் வெளியிட்டுட்டு குரூப் 2A முடிச்சுட்டு குரூப் 2 இன்டர்வியூ கூட நடத்தலாம், சரிங்களா? ஸோ அது வந்து உங்களுக்கு நடக்க போகுது. குரூப் 2 இன்டர்வியூ வந்து நடந்துட்டு இருக்கு, சரிங்களா? இப்போ ஒரு மொராலஸ் நடக்க ஸ்டார்ட் ஆயிடுச்சு இன்னைய தேதியில, அடுத்த திங்கட்கிழமையிலேருந்து நடக்க ஆரம்பிக்குது. ஸோ மூலச்சான்றிதழ் சரிபார்ப்புக்கு நீங்க என்னென்ன சான்றிதழ்லாம் எடுத்துட்டு போகணும். முதல்ல நீங்க வந்து இ சேவை மையம் மூலம் சர்டிஃபிகேட்லாம் அப்லோட் பண்ணிருப்பீங்களா, அனைத்து சான்றிதழ்களோட ஒரிஜினல் அங்க நீங்க வந்து சப்போஸ் ஜெராக்ஸ் கூட அப்ளை பண்ணியிருந்தாலும் அனைத்து சான்றிதழ்களோட ஒரிஜினல் உங்க கையில கண்டிப்பா இருக்கணும். என்ஓசியா இருக்கட்டும், ஏதோ ஒரு லெட்டர் கொடுத்துருந்தீங்க அந்த லெட்டரா இருக்கட்டும், எல்லாமே ஒரிஜினல் இருக்கணும். ஃபர்ஸ்ட் என்ன உங்க கையில இருக்குன்னா ஹால் டிக்கெட் இருக்கணும், சரிங்களா? அதுக்கப்புறம் எஸ்எஸ்எல்சி மார்க் ஷீட் இருக்கணும். அதுக்கப்புறம் ஹையர் செகண்டரி மார்க் லிஸ்ட் இருக்கணும். அதுக்கப்புறம் நீங்க என்ன யூஜி டிகிரி கொடுத்தீங்க, பிஎஸ்டிஎம் பேஸ்டு தமிழ் டிகிரியா அதை கொடுத்தீங்களா, இல்ல யூஜி டிகிரி இன்ஜினியரிங் டிகிரி கொடுத்தீங்களா, எது கொடுத்தீங்களோ அதுக்கு மட்டும் வைங்க. தேவையில்லாத கையில வச்சிருக்க வேணாம். சப்போஸ் நீங்க வந்து பிஏ தமிழ் தான், நான் ஃபுல்லா தமிழ் மீடியம் பிஎஸ்டிஎம்க்கா அது கொடுத்தீங்கன்னா அது மட்டும் வச்சிருங்க. இன்ஜினியரிங் படிச்சு இன்ஜினியரிங் டிகிரினா அது நீங்க அப்லோடு பண்ணியிருந்தா கையில வச்சுக்கோங்க. அப்லோட் பண்ணாம விட்டா அதை எடுத்து ஒதுக்கி வச்சிருங்க. ஏன்னா நீங்க அங்க போய் பதட்டம் அடைஞ்சிட்டு ரெண்டு சர்டிஃபிகேட் கொடுத்து நீங்களும் கன்ஃபியூஸ் ஆகி உங்களை சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் பண்ற அதிகாரியும் கன்ஃபியூஸ் பண்ணிடாதீங்க, சரிங்களா? என்னென்ன கொடுத்தீங்களோ அதை வச்சுக்கோங்க. ஸோ யூஜி டிகிரி, அப்புறம் பிஜி டிகிரி ஏதாவது கொடுத்திருந்தா PG degree, special category, special கேட்டகரிலாம் என்னென்ன, சப்போஸ் வந்து கம்ப்யூட்டர் ஆஃபீஸ் ஆட்டோமேஷன் அதோட சான்றிதழ், டைப்பிஸ்ட் அதோட சான்றிதழ், சரிங்களா? பர்சனல் கிளர்க் கூப்பிடல இப்போ அதை சொல்லியிருக்காங்க. ஸோ எது எது தேவையோ அந்த சான்றிதழ் மட்டும் வச்சிருக்கோங்க. ஜாதி சான்றிதழ் கம்பல்சரி முக்கியம், சரிங்களா? ஜாதி சான்றிதழ் கம்பல்சரி முக்கியம். ஸோ செக்லிஸ்ட் பார்த்துக்கோங்க. Hall ticket, SSLC mark sheet, higher secondary mark sheet, UG degree mark sheet, சரிங்களா? கன்சாலிடேட் மார்க் ஷீட்டும் இருக்கணும், ப்ரொவிஷனல் ஆர் டிகிரி சர்டிஃபிகேட் ரெண்டுமே இருக்கணும், சரிங்களா? மார்க் ஷீட்டும் இருக்கணும், ப்ரொவிஷனல் டிகிரி சர்டிஃபிகேட் ஏதாவது ஒன்று இருக்கணும், சரிங்களா? மூணு இருந்தாலும் தவறு இல்லை. அதுக்கப்புறம் பிஜியோட mark sheet, consolidate mark sheet, அப்புறம் ப்ரொவிஷனல் ஆர் டிகிரி சர்டிஃபிகேட், சரிங்களா? பிஜி டிகிரி இருந்தா. இதை தவிர நீங்க ஏதாவது ஸ்பெஷல் கம்ப்யூட்டர் ஆஃபீஸ் ஆட்டோமேஷன் கொடுத்தீங்கன்னா அந்த சர்டிஃபிகேட் இருக்கணும், சரிங்களா? இதெல்லாம் தவிர்த்து நீங்க முக்கியமா உங்களோட கவுன்சிலிங் மெமோல என்ன டைம் கொடுத்துருக்காங்களோ அந்த நேரத்துக்கு ஆஜராகணும். அந்த நேரத்துக்கு அங்க போற மாதிரி கரெக்டா பிளான் பண்ணிடுங்க. ஒரு நாள் முன்னதாகவே சென்னைக்கு வந்துடுங்க. கன்னியாகுமரியில இருக்கேன், நான் கரெக்டா நைட்டு கிளம்பி காலையில வரேன் அப்படின்ற நினைக்காதீங்க. சப்போஸ் ட்ரெயின் பிரச்சனையோ பஸ் பிரச்சனையோ ஏதோ ஒண்ணு நடக்கும். அதனால நீங்க ஒரு நாள் முன்னாடி பிளான் பண்ணுங்க. அப்பதான் ஏதாவது ஒரு பிரச்சனை கூட நீங்க 24 ஹவர்ஸ் டைம் இருக்கும், நீங்க வந்துடலாம், சரிங்களா? ஒரு நாள் முன்னதாக வந்துருங்க. சென்னையில இருக்க பிரச்சனை இல்லை, சென்னையில இருந்து ஒரு 150 கிலோமீட்டர் இருக்கும் கூட பிரச்சனை இல்லை, வந்துடலாம். பட் நீங்க லாங்ல மதுரை, கன்னியாகுமரி, தேனி, ராமேஸ்வரம் இந்த மாதிரி மாணவர்கள்லாம் ஒரு நாள் முன்னதாகவே பிளான் போட்டுருங்க. உங்களோட கவுன்சிலிங் ஒரு நாள் முன்னாடியே பிளான் போட்டுருங்க. அது மாதிரி எல்லாத்தையும் வீட்ல இருந்து கிளம்பும் போதே எல்லா சர்டிஃபிகேட்டும் கையில இருக்கட்டும். எது எது தேவையோ தேவையில்லை அதெல்லாம் கையில கூட இருக்கட்டும். ஏன்னா கடைசி நேரத்துல எதையுமே தேட முடியாது. உங்கள்கிட்ட கவர்மெண்ட் ஆஃபீஸ்ல ஒர்க் பண்றவங்க என்ஓசி வாங்கியிருந்தா அதெல்லாம் பக்காவா எடுத்து வச்சுக்கோங்க. ப்ராப்பரா உங்க டிபார்ட்மெண்ட் இன்ஃபார்ம் பண்ணிட்டு கிளம்புங்க, சரிங்களா? என்ஓசி வாங்கிட்டு உங்களோட மேலதிகாரி சொல்லிட்டே கிளம்புங்க, சரிங்களா? சப்போஸ் அவங்க ஒரு டிசிப்ளின் ஆக்ஷன் அப்படி இப்படின்னு உங்க மேல கோவப்பட்டு எடுக்க அந்த மாதிரி சூழ்நிலை இல்லாதபடி பாத்துக்கோங்க. எந்த ஒரு கடைசி நேரத்துல உங்க மேல ஒரு ரிமார்க் வராம பாத்துக்கோங்க கவர்மெண்ட் ஆஃபீஸ்ல ஒர்க் பண்றவங்க, சரிங்களா? ஸோ இதெல்லாம் ஃபாலோ பண்ணி கரெக்டா எண்ட் கவுன்சிலிங் அட்டன் பண்ணுங்க. கவுன்சிலிங் அட்டன் பண்ணி நீங்க உங்களுக்கான போஸ்டிங்கை கரெக்டா எடுங்க. போஸ்டிங் ஆர்டர் ப்ரிஃபரன்ஸ் நீங்கள் ஆல்ரெடி ரெடி பண்ணிருக்கீங்களா என்னன்னு தெரில. அதுக்கேற்ற உங்களுக்கே தெரியும். சில பேருக்கு சில டிபார்ட்மெண்ட் எனக்கு ஓகே கன்வீனியன்ட்டா இருக்கும். இப்போ ஆடிட் இன்ஸ்பெக்டர் இருக்கு இந்து ரிலீஜியஸ்ல, அது எனக்கு ஓகேவா இருக்கும். சில பேர் லோக்கல் ஃபண்ட் ஆடிட்டர் ஓகேவா இருக்குன்றாங்க. சில பேர் சீனியர் இன்ஸ்பெக்டர் கோஆபரேட்டிவ் சொசைட்டிஸ் வந்து ஓகேவா இருக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ உங்களுக்கான போஸ்டிங் ப்ரிஃபரன்ஸை தெளிவாக எழுதி வச்சுக்கோங்க. ஒரு வெள்ளைத்தாளில் வந்து நீங்க வந்து ப்ரீவியஸ் டே வேகன்சி லிஸ்ட் விடுவாங்க, சரிங்களா? ஒயிட் பேப்பர்ல வேகன்சி லிஸ்ட், டிபார்ட்மெண்ட் வைஸும் வேகன்சி கொடுப்பாங்க, கம்யூனிட்டி வைஸும் வேகன்சி லிஸ்ட் கொடுப்பாங்க. சரிங்களா? அப்ப டிபார்ட்மெண்ட் வைஸ் வேகன்சி உங்களுக்கான கம்யூனிட்டியில மறுநாள் இருக்கா, சான்ஸ் இருக்கா அப்படின்றத பார்க்கணும். சார், இப்ப senior revenue inspector வரும். சரிங்களா? இப்ப இதுல வேகன்சி இருக்குன்னு நீங்க நினைப்பீங்க, மறுநாள் அது வேகன்சி இருக்காது. நீங்க வேற என்ன டிபார்ட்மெண்ட்டும் சூஸ் பண்ணியிருக்க மாட்டீங்க. குறைந்தபட்சம் 5ல இருந்து 10 டிபார்ட்மெண்ட்டுக்கான வேகன்சி வந்து தெளிவா பார்த்துக்கோங்க. சரிங்களா? அப்படி நீங்க பார்த்துக்கிட்டீங்கன்னா அங்க கவுன்சிலிங் போகும்போது தெளிவான மனநிலையில தெளிவா டிபார்ட்மெண்ட் எடுக்க முடியும். கடைசி நேரத்துல நான் இதை எடுத்துட்டேன், தப்பாயிடுச்சு, ஐயோ எனக்கு என் ஊர்ல கிடைக்குமா தெரியலையே, நான் இங்க எப்படி சென்னையில மட்டும்தான் ஒர்க் பண்றதா அப்படின்றது மாதிரி கன்ஃபியூஷனா இருக்கா இல்லாதபடி பாத்துக்கோங்க. இப்ப நீங்க 28 கவுன்சிலிங் வரீங்கன்னா 27 28 வரவங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஏன்னா மொதல் ஹாஃப் டேல கவுன்சிலிங் அட்டன் பண்ணா நீங்க என்ன போஸ்ட் வேணா சூஸ் பண்ணலாம். ஏன்னா அந்த மாதிரி தான் இருக்கும். சப்போஸ் நீங்க 30ஆம் தேதி கவுன்சிலிங் அட்டன் பண்ணீங்க, 31 கவுன்சிலிங் அட்டன் பண்ணீங்கன்னா வேகன்சி எல்லாம் முடிஞ்சிருக்கும். டிபார்ட்மெண்ட் வைஸ் வேகன்சி எல்லாம் குறைஞ்சிருக்கும். உங்க கம்யூனிட்டியில இருக்கா இல்லையான்னு செக் பண்ணாம நீங்க போயிட்டு கவுன்சிலிங் அறையில உட்காந்துட்டு போஸ்டிங் எடுக்க வேண்டிய அறையில உட்காந்துட்டு நீங்க குழப்பம் இல்லாம எடுக்கணும். அதனால முதல் நாளே 5 முதல் 10 டிபார்ட்மெண்ட்டுக்கான வேகன்சி எல்லாம் செக் பண்ணி உங்களுக்கு அதுல எந்த டிபார்ட்மெண்ட்னு சொல்லி 1 2 3 ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துக்கோங்க. எப்படி ஒரு தமிழ்நாடு இன்ஜினியரிங் அட்மிஷன் நடக்குதோ அதே மாதிரி நீங்க வந்து கவுன்சிலிங்ல டிபார்ட்மெண்ட் சூஸ் பண்ணி வச்சுக்கணும், செலக்ட் பண்ணி எழுதி வச்சுக்கணும். அங்க போகும்போது அதுக்கேற்ற மாதிரி நீங்க எடுத்துக்கலாம். சரிங்களா? எல்லா துறைகளும் வந்து சமமான அளவு என்ன சொல்றது சம்பளம் வழங்குது, அதுல எந்த குறையும் இல்லை. சில துறைகள்ல ஒரு சிலது பாசிட்டிவ் இருக்கும், ஒரு சிலது நெகட்டிவ் இருக்கும். நான் படிக்க மேற்கொண்டு படிக்கணுன்றவங்க ஒரு சில குறிப்பிட்ட துறையை எடுத்தா மட்டும் தான் படிக்க முடியும். சப்போஸ் நீங்க ரெவன்யூ இன்ஸ்பெக்டரா போஸ்டிங் எடுத்தீங்கன்னா படிக்க முடியுமான்னு கேட்டா நியாயமா சொல்லணும்னா படிக்கிற நேரம் கம்மியா தான் இருக்கும். நீங்க வந்து மக்களுக்கான டிபார்ட்மெண்ட் அது. எலெக்ஷன் டைம்லாம் ரொம்ப ஹெக்டிக்கா இருக்கும் ஒர்க்கு. சரிங்களா? அப்படின்னு அப்ப நீங்க வந்து மேற்கொண்டு படிக்கணும்னா நீங்க அதை பார்க்காம வேற எது படிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, அமைதியான சூழ்நிலை உள்ள துறையை வந்து எடுக்கிறதா நல்லது. ஏன்னா நீங்க இதை தாண்டி group 2 interview post clear பண்ணலாம், இல்ல குரூப் 1 போஸ்ட் கூட கிளியர் பண்ணலாம். அப்படின்ற பட்சத்தை அதை எடுக்கலாம். சப்போஸ் இன்டர்வியூ போஸ்ட்டுக்கு நீங்க செலக்ட் ஆயிட்டு இன்டர்வியூ அட்டன் பண்றீங்கன்னா இன்டர்வியூ அட்டன் பண்ணும்போது பிரச்சனை இல்லை. இன்டர்வியூ போஸ்ட் எல்லாமே ஓரளவுக்கு நல்ல போஸ்ட் தான், அதை நீங்க வந்து தாராளமா எடுக்கலாம். நீங்க வந்து திரும்ப குரூப் 2Aல போயிட்டு போஸ்டிங் எடுத்து நிறைய சில பேரோட வாழ்க்கையை வந்து நீங்க டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. இன்டர்வியூல நீங்க செலக்ட் ஆகிட்டீங்க, உங்களுக்கு போஸ்டிங்கே கிடைச்சிச்சுன்னா அதை மட்டும் எடுங்க. 2Aல வந்து திரும்பவும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. இது எப்படி நடக்குதுன்னு இதான் முதல் தடவை, இது எப்படி நடக்குது, இன்டர்வியூ போஸ்ட் முடிஞ்சு அப்புறம் நான் இன்டர்வியூ வந்து நடக்குதா என்ன அதுக்கேற்றபடி பார்த்துக்கலாம். சரிங்களா? ஸோ வந்து நீங்க சூஸ் பண்ண வேண்டியது 1 to 10 departments vacancy list, அப்புறம் சர்டிஃபிகேட்ஸ். சரிங்களா? இது எல்லாமே கரெக்டாக வச்சுக்கோங்க. All the best friends.